Tube Tamil வணக்கம். அமெரிக்காவின் புகழ்பெற்ற F-16 போர் விமானம் உக்ரைனில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த விமானத்தை செலுத்தி சென்ற 26 வயதுடைய உக்ரைனிய விமானி பவ்லோவ் இவானோவ் மரணமடைந்திருக்கின்றார். இந்த செய்தியை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி வெளியிட்டிருக்கின்றார். உக்ரைன் நாட்டிற்கு டென்மார்க், ஹாலந்து போன்ற நாடுகள் அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற போர் விமானமாகிய F-16 அன்பளிப்பாக வழங்கியிருந்தன. இந்த விமானங்கள் சென்ற ஆண்டு கோடைகால பகுதியில் வழங்கப்பட்டன. சென்ற ஆண்டு ஒரு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இப்பொழுது இன்னொன்றை ரஷ்யா சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. F-16 போர் விமானங்கள் இப்போதைய நிலையில் பழைய போர் விமானங்களாகிவிட்டது. போர்க்களத்தில் 20 வருடங்களுக்கு மேல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த விமானங்களை தந்தால் போர்க்களத்தில் வெற்றி பெற்று விடுவேன் என்று உக்ரைனிய அதிபர் கூறியதும் அதை வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த விமானங்களை ஒவ்வொரு முறையும் அமெரிக்கா தரவேற்றம் செய்து கொண்டு இருந்தால் மட்டுமே டிராடர்களுக்கு அகப்படாமல் இது தாக்குதலை நடத்த முடியும். இல்லையேல் ரஷ்யாவினுடைய டிராடர்களுக்கு இந்த விமானம் தெரியும், உடனடியாக சுட்டு வீழ்த்தி விடுவார்கள். எனவே இந்த விமானங்களை அமெரிக்கா தரவேற்றம் செய்ததா என்ற கேள்வியை செய்திகள் தரவில்லை. உக்ரைனுடைய பேச்சுக்கள் தொடர்பாக ரஷ்யாவில் பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த வேளை இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. F-16க்கு இது கெதி என்றால் அமெரிக்காவினுடைய F-35க்கும் இது போன்ற ஆபத்து வருமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எனவே அமெரிக்காவினுடைய விமானங்களோ ரஷ்யாவினுடைய விமானங்களோ முழுமையான பாதுகாப்புடையவை அல்ல என்பது இந்த சம்பவத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ், ரஷ்ய அதிபர் புட்டின் ஆகிய இருவருக்கும் இடையே சுமார் 4 மணி நேரங்கள் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. உக்ரைனுடைய சமாதான தீர்வு திட்டம் தொடர்பாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன. மேலும் வடதுருவ பகுதியில் ரஷ்யாவுடன் அமெரிக்கா இணைந்து செயற்படுவதாகவும் அங்கே காணப்படுகின்ற கனிம வளங்களை அமெரிக்கா பெற்றுக்கொள்வதற்கு ஏற்ற வகையில் இரு நாடுகளும் நட்பாக பழகுவது எப்படி என்பது குறித்தும் பேச்சுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த பேச்சுக்களில் அதிக முக்கியமாக இடம்பெற்றது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் சந்தித்து பேச வேண்டி இருக்கின்றது. அந்த பேச்சுக்கள் தொடர்பான முக்கிய விவரங்களை பேசினார்கள் என்றும், மேலும் இதில் பேசப்பட்ட விவரங்கள் பல இரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை அதிர்ச்சியுடையவையாக இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. காரணம், இந்த தூதுக்குழுவில் முன்னர் இடம்பெற்ற அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதியாகிய 80 வயதுடைய கெய்ட் கெலோகை ரஷ்யா தன்னுடைய நாட்டிற்கு வரக்கூடாது என்று கூறியதும், இவரை உக்ரைனுடைய சிறப்பு பிரதிநிதியாக அமெரிக்க அதிபர் நியமித்து இவர் மீது ஏற்படுத்தப்பட்ட களங்கத்தை தீர்த்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்பொழுது இவர் அமெரிக்க ஊடகங்களுக்கு அளித்திருக்கும் பேட்டி ரஷ்யாவில் அமெரிக்க தூதுக்குழு பேசிய விவகாரத்தினுடைய பிரதிபலிப்பு போல இருக்கின்றது. நேற்று சனிக்கிழமை த டைம்ஸில் இவருடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இவர் குறிப்பிடுகின்றார், இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் எப்படி ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனி என்று இரண்டாக பிரிக்கப்பட்டதோ அதுபோல இப்பொழுது உக்ரைனும் மேற்கு உக்ரைன் கிழக்கு உக்ரைன் என்று இரண்டாக பிரிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கிழக்கு உக்ரைனும் மேற்கு உக்ரைனையும் பிரிக்கும் பகுதியில் டெனிப்ரோ ஆறு இருக்கும் என்றும், இதன் ஒரு புறம் உக்ரைனிய படைகளும் மறுபுறம் ரஷ்ய படைகளும் இருக்கும் என்றும், இவை இரண்டும் மோதாமல் இருப்பதற்காக பிரான்ஸ், பிரிட்டன், அமெரிக்க படைகள் அங்கு அமைதி படைகளாக சென்று காவல் காக்கும் என்றும், இவர்களுக்கு இடையே யுத்தம் வராத வகையில் பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற ஒரு சூனிய பிரதேசம் உருவாக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த மூன்று படைகளும், அதாவது பிரான்சிய படைகள், பிரிட்டன் படைகள், அமெரிக்க படைகள் பலவேறு பகுதிகளில் நிற்பார்கள் என்றும், ரஷ்யா கிழக்கு பகுதியில் நிற்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இதை புட்டின் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டார் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. காரணம், நேட்டோவினுடைய படைகள் உக்ரைனுக்குள் இறங்கினால் அது ரஷ்யாவிற்கு ஆபத்து. முதலில் சமாதானம் என்று இறங்கியதன் பின்னர் போர்க்கோலம் கொண்டால் அங்கிருந்தவர்களை விரட்ட முடியாது என்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். எனவே அவருடைய எதிர்ப்பை இது சம்பாதிக்கும். உக்ரைனை பொறுத்தவரையில் உக்ரைன் ஒரு காலமும் இதற்கு உடன்படாது. மேற்கு ஜெர்மனி கிழக்கு ஜெர்மனி போல பிரிப்பதற்கு உலக மகா யுத்தத்தில் தோல்வியடைந்தது போல உக்ரைன் முற்றாக ஆயுதங்கள் இல்லாமல் தோல்வியடையவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு நாட்டை இரண்டாக துண்டு போடுகின்ற ஒரு தீர்வு திட்டத்தை எப்படி ஏற்பது என்பது உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கு அது பெரும் சவாலாகவே அமையும். மேலும் உக்ரைனிய மக்கள் அதற்கு பின்னர் உக்ரைனிய அதிபர் மீதான மதிப்பை முற்றுமுழுதாக மாற்றி விடுவார்கள் என்பதும் அவருடைய கடுங்கோபம் பெரும் சீற்றமாக மாறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் உக்ரைனுடைய ஆதரவாளரான இவரே த டைம்ஸுக்கு இப்படி ஒரு பேட்டியை வழங்கி இருக்கின்றார் என்றால் ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க தூதுக்குழுவிற்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா விட்டு கொடுத்து விட்டதோ என்ற எண்ணத்தை இவருடைய இந்த பேட்டி மூலமாக உய்த்துணர முடிகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு உதவி செய்வதற்காக கூடப்பட்ட மாநாட்டில் இஸ்லாந்து நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் ஹன்னோ பெங்கூவர் கூறுகின்ற பொழுது, புட்டின் நாஜிகளை வென்ற மே மாதம் 9ஆம் தேதியை குறிவைத்து அமெரிக்காவினுடைய சமாதான திட்டத்தை முன்மொழியலாம் என்று கூறுகின்றார். இந்த நேரம் உக்ரைன் பலமாக இல்லாவிட்டால் உக்ரைன் பலத்த இழப்புகளை சந்திக்கும் என்றும் உக்ரைனுக்கு பெருமளவிலான நிதியை ஒதுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த இடத்தில் நோர்வே, பிரிட்டன் இரண்டும் இணைந்து உக்ரைனுக்கு 585 மில்லியன் டாலர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. ஜெர்மனியில் நடைபெற்ற உக்ரைனுக்கு உதவி செய்கின்ற 50 நாடுகளினுடைய ஒன்று கூடலில் இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே உக்ரைனுக்கு பல பில்லியன் டாலர்கள் செல்ல போகின்றது. உக்ரைன் தன்னை இரண்டாக துண்டு போட அனுமதித்த பின்னர் பல பில்லியன் டாலர்களை வைத்து என்ன செய்வது? இப்போதைய நிலையில் உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து மிகப்பெரிய ஆபத்தாகவே இருக்கின்றது.
இதை எப்படி சமாளிக்கப் போகின்றார் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி என்பதுதான் கேள்வியாகும். இந்த நிலையில் ரஷ்யா ஓய்வாக இருக்காது, போர் ஒன்று வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. எனவே டென்மார்க்கில் இருக்கும் மக்கள் போருக்கேற்ப தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அதற்கான உணவுப் பொருட்களை வாங்கி சேகரித்து 3 நாட்களை சமாளிக்கக்கூடிய நிலையில் வைக்க வேண்டும் என்றும் தேசிய பாதுகாப்பு பிரிவு அறிவித்திருந்தது. ஆனால் 62% டேனிஸ்காரர்கள் இதை செய்யவில்லை என்று புதிய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. குளிர்சாதன பெட்டியில் வைக்காத, ஏனென்றால் மின்சாரம் நின்று போகலாம், குட்டிகளில் வைக்கப்பட்டிருக்கின்ற உணவை சேகரித்து வைக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இதை பலர் இன்னமும் செய்யவில்லை. போர் வருமா வராதா என்பது குறித்த சந்தேகம் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் ஒன்று வருமா, வந்தால் அதை எப்படி தொடர்ந்து நடத்துவது, அதன் பின்னர் ரஷ்யா அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றது, அமெரிக்காவினுடைய நிலை என்ன என்பதெல்லாம் பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கின்ற நிலையில் ஐரோப்பிய நாடுகள் இன்னொரு போர் வந்தால் என்ன செய்வதென்று யோசித்து நடக்க வேண்டும் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ட்ரம்பிற்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள் அமெரிக்காவில். அமெரிக்காவின் பிரபல நகரமாகிய லாஸ் ஏஞ்சலில் ஆயில் கொள்ளையடிக்கும் முதலாளிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது. இதை அமெரிக்காவினுடைய பிரபல அரசியல்வாதி பெர்னி சாண்டர்ஸ் முன்னின்று நடத்தினார். 36,000 பேர் வரை கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் தென்புற மாநிலங்களில் இன்னோர் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் அமெரிக்க அதிபருக்கு எதிராக நடைபெற்றது. பல்கலைக்கழகங்களில் படிக்கின்ற விசா பறிக்கப்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள் இதில் அதிகமாக கலந்து கொண்டார்கள். அமெரிக்காவினுடைய தெற்கு மாநிலங்களான டெக்சாஸ், புளோரிடா பகுதியில் இது நடைபெற்றது. இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களினுடைய விசாவை அமெரிக்க அரசு பறித்ததை தொடர்ந்து பெருந்தொகையான மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிரான தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்கின்றது. இன்று காசா சிட்டியின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் வைத்தியசாலை ஒன்று சேதமடைந்தது. அல் அகில் பாப்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல் என்று கூறப்படுகின்ற இந்த வைத்தியசாலையினுடைய 2 அடுக்கு மாடிகள் இந்த ஏவுகணை தாக்குதலில் சேதமடைந்தன. முன்னதாக இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு வைத்தியசாலையில் இருந்து அனைவரையும் வெளியேறிவிடும்படி கேட்டுக்கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் நடைபெற்றது. இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளை விடுதலை செய்வதில் ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து இழுத்தடிப்பு செய்வதனால் இஸ்ரேல் தாம் தொடர்ந்து தாக்குதலை நடத்துவோம் என்று கூறுகின்றது. பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும், மற்ற கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், இல்லையேல் தாக்குதல் தொடரும் என்று கூறுகின்றது. இதற்கிடையில் காசா இஸ்ரேலை பிரித்து ஒரு பூஃபர் சோன் என்று கூறப்படுகின்ற இராணுவ சூனிய பிரதேசத்தை இஸ்ரேல் உருவாக்க இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த பகுதி இஸ்ரேலினுடைய நிலப்பரப்பை கொள்ளையடித்ததாக இருக்காது, காசாவினுடைய சின்னஞ்சிறிய நிலப்பரப்பை கொள்ளையடித்து அதன் மீது அமைக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. இன்று காலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முக்கியமான உலக நிகழ்வுகளில் இவை இடம் பிடிக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.